நாட்டுக்குதிரை பிரியர்கள் மற்றும் Urumaatram YouTube channel நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்குறது விற்பனை பதிவு. இது பார்த்திங்கன்னா ஒரு பந்தய குதிரை. பந்தயத்தில் ஓடிட்டு இருந்த குதிரை இப்போ வந்து அரை வளப்பில் இருக்குது. இதோட டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இது வந்து ஆண் குதிரை. இதோட வயசுன்னு பார்த்திங்கன்னா நாலு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. இதோட ஹைட்டுன்னு பார்த்திங்கன்னா குழம்புக்கு மேலே நாற்பத்தி ரெண்டு இன்ச் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி பழக்கம் தெளிவாக இருக்குது. குதிரை பந்தயம் ஓடிட்டு இருக்க குதிரை. இது இருக்கிற இடம்னு பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்குது. இதுக்கு சுழின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது சுழி ப்ளஸ் கந்தப்பாம்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. குதிரை அரை கண்டிஷனில் தான் ரெடியில் இருக்குது, முழு கண்டிஷனில் கிடையாது. லாஸ்ட்டாக வந்து குளித்தலை குட்டப்பட்டி பந்தயத்தில் ஓடி இருக்குது. அளவில் ஓடின குதிரை இது. இதுக்கு அவங்க சொல்கிற விலைன்னு பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வரவங்களுக்கு வந்து குதிரையை பார்த்து வாங்கணும்னு நினச்சி வரவங்களுக்கு மட்டும் அனுசரித்து தரலாம். ஃபோனில் பேசுகிறவங்களுக்குலாம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஃபோனில் பேசுகிறவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம நாற்பதாயிரம் தான் விலை சொல்லுவோம். யார் நேரில் வராங்களோ, குதிரை வாங்குறதுக்குன்னு யார் நேரில் வந்து அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு மைண்டில் வராங்களோ அவங்களுக்கு நம்ம விலை குறைச்சி கொடுக்கலாம் பிரதர். மெயினாக உங்கள் சேனல் பேர் சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாருங்கள், குதிரை நல்ல ஒரு ஸ்பீட் பண்ணுற குதிரை. குமேத் கலரில் வரும், கருங்கால் குமேத்தில். நல்ல ஒரு நேரம். ஹைட்டு ஒன்று தான் மைனஸு, பட் அளவில் ஓட்டுறதுக்கு ஒரு சூப்பரான குதிரை. ஓட்டமும் அந்தளவுக்கு நல்ல தாறுமாறான ஓட்டம் தான். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இது ரெண்டு பந்தயம் ஓடி இருக்குது. கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம் பந்தயம் ஓடி இருக்குது. குட்டப்பட்டியில் அளவில் நாற்பத்தி நாலு இன்ச் அளவில் ஓடி இருக்குது. ரெண்டுத்தோட லிங்க்குமே நான் கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், தாராளமாக போய் செக் பண்ணி பாருங்கள். குட்டப்பட்டி பந்தயத்தில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஃபங்க் பாலான்ற ஜாக்கி தான் ஓட்டியிருப்பார். பச்சை கலர் டிஷர்ட் போட்டு ஓட்டியிருப்பாருன்றது தான் டீட்டெயில் அவங்க சொன்னது. செக் பண்ணி பாருங்கள், தெரிஞ்சவங்களுக்கு அடையாளம் தெரியும் கண்டிப்பாக. பாருங்கள்.